அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை. மேலும் நல்ல சுபமுகூர்த்த நாளும் கூட. இந்த நன்னாளில் ஏதாவது சுப காரியங்களை தொடங்குவதாக இருந்தாலும் சரி, இல்லை வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, சகல சௌபாகியங்களும் நிறைந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த நன்னாளில் அனைத்து விதமான செயல்களையும் நீங்கள் தொடங்க அற்புதமான பலனை கை மேலே கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னாவே அதுக்கு வந்து நாளும் கிழமையும் கூடி வரணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நாள் தாங்க இது. பயன்படுத்தி கொள்ளுங்கள், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இந்த திருமாங்கல்யம் கயிறு மாத்துறது, புதுசாக வந்துட்டு ஏதாவது ஜுவல்ஸ் வாங்க போகிறது, புதுசாக ஆடைகள் எடுக்கிறது, புதுசாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிலபலம் வாங்குறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் நமக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களை தொடங்குவதற்கு அற்புதமான நாள். சரிங்களா? ஸோ அந்த விதத்தில் இந்த நன்னாள் பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரிய நாளான இந்த நாளில் சிம்ம ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு தாங்க. இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம். இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிட்டு குலதெய்வத்துடைய நாமத்தை அவங்களுடைய பெயருக்கு முன்னாடி ஓம் அப்படின்ற வார்த்தையும் அவங்களுடைய நாமத்துக்கு பின்னாடி போற்றி சேர்த்து அவங்களுடைய நாமத்தை மூன்று முறை அல்லது ஒன்பது முறை இந்த மாதிரி ஒற்றைப்படையில் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்லேயும் உங்களுடைய குலதெய்வத்துடைய புகழை பரப்பும் விதமாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எல்லோருக்கும் உங்களுடைய குலதெய்வத்தின் புகழ் பரவட்டும். இதை தாண்டி குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய அந்த தருணத்தில் உங்களுடைய வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு சொல்லுங்கள். புரியுதுங்களா? எல்லாத்தையும் உங்களுடைய குலதெய்வம் பார்த்துக்கொள்வாங்க. இப்போது நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி, அதாவது முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானை வணங்கிட்டு செய்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதே போன்றதாங்க நீங்கள் எந்த விஷயம் செய்கிறதா இருக்கட்டும், வீட்டில் வந்து ஒரு நல்ல காரியம் வந்துட்டு தொடங்குறீங்க, இல்லை ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்க அப்படின்னாலையும் சரி, முதல்ல அதாவது ஒரு பரிகாரத்துக்காக ஒரு கடவுளை வழிபாடு செய்ய போகிறீங்க, ஒரு கோயில் குளம் போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி, முதல்ல உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அப்புறம் எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கினாலும் சரி அருள் நிலைக்கும். இல்லை குலதெய்வமா அதெல்லாம் நாங்கள் கோயிலுக்கு போய் பல வருஷம் ஆகுதுங்க அப்படின்னு யாராவது சொன்னீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த கோயிலுக்கு போய் என்ன பரிகாரங்கள் செஞ்சாலும் சரி, எந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு உருண்டு உருண்டு புரண்டாலும் சரி, ஒரு பலனும் கிடைக்காது. ஏன்னா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய உசுறு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய ஆன்மாவுக்கு உயிர் தரக்கூடியது உங்களோட குலதெய்வ வழிபாடு தான். மேடம் குலதெய்வம்னா என்ன மேடம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு விரிவாக ஒரு விளக்கம் சொல்கிறேன். குலதெய்வம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை போலவே வாழ்ந்த நம்மளுடைய முன்னோர்களாகவும் நம்மளுடைய பூர்வீகத்தை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அவர்களையே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குலசாமி அப்படின்னு சொல்லிட்டு போற்றி வழிபாடு வந்துட்டு காலகாலமாக செஞ்சுக்கிட்டு வருவாங்க நம்ம முன்னோர்கள். அவங்களுக்கு அப்புறம் நாம் வந்துட்டு வழிபாடு செஞ்சுக்கிட்டு வருவோம். குலதெய்வ வழிபாட்டோட முக்கியத்துவம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மற்ற தெய்வங்களை வணங்குவதை விட நம்மளோட குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வந்து நம்மளை வந்து கண்ணை மாதிரி பார்த்துப்பாங்க. நம்மடி நமக்கு வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? கண்ணு சின்னதாக வந்துட்டு ஒரு ஒளி கூசுது அப்படின்னாவே உடனே கண்ணை முடிப்போம். சின்னதாக வந்து ஒரு தூசி பறக்குது அப்படின்னாலே உடனே கண்ணை முடிப்போம். அந்த அளவுக்கு அதாவது நம்ம கண்களை பாதுகாக்கிற மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்மளை வந்துட்டு கண்கள் போல பார்த்துப்பாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ சொல்லுங்கள், குலதெய்வ வழிபாடு செய்யாமல் நீங்கள் ஏழு கடல் ஏழு மலை தாண்டி எப்பேற்பட்ட தெய்வத்தை வழிபாடு செய்றீங்க, எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடை நீங்கள் மேற்கொண்டாலையும் அதற்கு பலன் ஜீரோ. இப்போ இப்படி வந்து பார்த்தாக்கா பூஜ்ஜியத்துக்கு பக்கம் ஒன்று வந்தால் என்ன மதிப்போ அது மாதிரி தான் உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும். உங்களுடைய நிலைமை இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலை மாற வேண்டும். ஒரு சிலர் சொல்றீங்க, மேடம் என்ன மேடம் கதையாக சொல்றீங்க மேடம், எவ்வளோ விஷயங்கள் பேசினாலும் சரி, புரியுதுங்களா? நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து உங்களுக்கான பலன் மாறுபடும். ஒரு சிலர் சொல்றீங்க, ஒரு சிலர்கிட்ட கீழே பாருங்களேன், உண்மை மேடம் நீங்கள் சொல்றது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயம் பொது பலன்கள். ஏன்னா ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு இதுவும் வந்து உங்களுக்கு மாறி இருக்கும். அது தனிப்பட்ட முறையில் பார்த்தா மட்டும்தான் அக்யூரேட்டாக சொல்ல முடியும் இல்லையா? ஆனால் சிம்ம ராசிக்கு இப்படி தான் இருக்குது இந்த நாள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவே நிறைய விஷயங்கள் வந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும் இல்லையா? அந்த வகையில் தான் நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம். ஒரு ஒரு நாளை எடுத்துக்கிட்டோம்னாக்கா அந்த நாள் எப்படிப்பட்ட நாள், அந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அந்த தெய்வத்துடைய பலன் என்ன, அந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடையும், எந்த அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், மேலும் இந்த நாளில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை வந்து கிரக நிலைகளோட அமைப்பு கொடுத்துருக்கு, இப்படி விரிவாக தான் பார்த்துக்கிட்டு வரும். புரியுதுங்களா? அதுவும் எளிமையான ஆன்மீக முறையை பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையை சிறக்க வைக்கக்கூடிய வழியில தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ பதிவும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்பிக்கையோட ஆன்மீகத்தை நாடுங்க. எந்த ஒரு பரிகாரம் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன் எதையும் செய்யாதீங்க. நம்ம சொல்கிறோம்ல, நம்மளோட வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், தீபம் ஏற்றுங்க தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மேடம் அதை செஞ்சால் சரியாயிடுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரே விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் செஞ்சாவே நிச்சயமாக சரியாகும்.
ஓகேவா? அந்த தீப ஒளியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பேற்பட்ட ஒரு கெட்ட சக்தியும் உங்களை அண்டாது, வீட்லேயும் தங்காது. அப்போது நம்மளோட வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூய்மையாகுது, நம்மளுடைய மனசும் தூய்மையாகுது. அப்போது நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவான முடிவெடுப்போம். ஒரு காமெடி ஒன்று இருக்கு இல்லையா, யார் எஸ்டிஆர் அந்த சிம்புவும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சந்தானமும் பேசுவாங்க. ஏன் மச்சான் நமக்கெல்லாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொத்தே சம்பாதிச்சு வைக்கல அப்படின்னு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்தானம் சார் சொல்லுவார், நமக்கு தான் வாயை கொடுத்துருக்காங்களே அப்படின்ட்டு. அந்த மாதிரி எந்த வகையில் உங்களுக்கு வந்துட்டு வீட்டில் வந்துட்டு யாரும் சப்போர்ட் பண்ணல, யாரும் இது பண்ணல, தேவையே இல்லை. மனுஷங்களுடைய துணை நமக்கு வேண்டாம். ஓகேவா? அது வந்து நம்பி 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 நம்ம அவங்களுக்கு செஞ்சு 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 நமக்கு ஒன்றும் செலவைக்க போகிறது இல்லை. எவ்வளோ கம்ஃபர்ட் அவங்களுக்கு கொடுக்க முடியுமோ, எவ்வளோ அவங்கள வந்து சந்தோஷமாக வச்சுக்க முடியுமோ, எவ்வளோ அவங்களுக்கு பண்ண முடியுமோ பண்ணியாச்சு. இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க திருப்தி இல்லாமல் நம்மளை தூக்கி எறிஞ்சு தான் பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம தூக்கி எறிஞ்சு தான் நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு செகண்ட் உங்களுக்காகவும் யோசிங்க. நிறைய விஷயங்களில் நிறைய பாதிப்புகளை பார்த்துட்டீங்க இவ்வளோ நாட்கள். அது எட்டு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்குமே நான் சொல்கிறேனே, புரியுதுங்களா? ஸோ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் ஒரு குழந்தையா பிறந்தாலும் சரி, அதுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். அதுவே தன்னால் போயிட்டு அந்த சுமை தாங்கி மாதிரி எடுத்துக்கும். அப்பா பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம், அம்மா பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம், கூட பிறந்தவங்க பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம். ஒரு சின்ன ஒரு சாதாரண சின்ன குழந்தையா பிறந்திருக்கும். ஆனால் அதுக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ பொறுப்பு இருக்கும், அவ்வளோ பொறுமை இருக்கும். ஆனால் கோவக்காரங்க தான் சிம்ம ராசிக்காரங்க. ஆனால் அவங்களோட கோபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எல்லை இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் அவங்கள வந்து சீண்ட முடியாது. புரியுதுங்களா? சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டில் எடுத்துக்கிட்டாலும் சரி பொறுமையாக போயிட்டுருக்கும். நீங்களும் வந்து டிஸ்கவரி சேனல் இந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. பொறுமையாக அது பாட்டுக்கு போகும். ஆனால் சிறுத்தை அப்படி கிடையாது. அதோட வேலையே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, உடனடியாக பாஞ்சு அது பசிக்குதோ பசிக்கிற கடிச்சு வச்சுட்டு தான் அவர் வேலை பார்க்கும். ஆனால் சிங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களே அப்படி போனீங்கனாலே அப்படி அமைதியாக போயிட்டுருக்கும். அதுக்கு தேவை அப்படின்னா மட்டும்தான் வேட்டையாடும். ஸோ அப்பேற்பட்ட குணநலம் கொண்ட சிம்ம ராசிகாரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமாக மாறதான் செய்யும். உங்களுடைய கம்பீரமான நடைக்கும் உங்களுடைய ஒழுக்கமான வாழ்க்கைக்கும் கடவுளுடைய அருளாசியினால நிறைய மாற்றங்களை இந்த வருடத்தில், அதாவது இந்த குரோதி வருடத்தில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு. கவலையை விடுங்க. மேடம் என்ன மேடம் ஜான்வரி பிறந்தாக்கா நல்ல காலம் பிறக்குதுன்னு சொன்னீங்க, பெருசாக இல்லை. சார் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், பெருசாக இல்லை அப்படிங்கிறீங்க, பெருசாக இல்லை தானே, ஆனால் ஒரு சில மாற்றங்கள் நடந்துட்டு தானே வந்துட்டுருக்கு.
பின்னாடி திரும்பி பார்க்குற அளவுக்கு மோசமான ஒரு வாழ்க்கை இல்லை இல்லை. ஸோ படிப்படியான ஒரு உயர்வு தான் அது வந்து நிலைச்சு நிற்கும். ஒரே அடியாக மேலே போகிறேன் அப்படின்னா அது ஒரே அடியாக கீழே இறக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கும். ஸோ உங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு சிறக்கணும் அப்படின்னாக்கா கடவுளை வழிபாடு செய்யுங்க. அக்கம் பக்கம் பக்கத்து குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி உங்களுடைய வேலையில மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணணும் ஏது பண்ணுங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கட்டும். காலையில எழுந்தீங்களா, குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜையில் ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எந்த நாட்களையும் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணுமோ, முக்கியமாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிட்டு வீட்டில் தீபம் போட்டுட்டு அவங்களுடைய நாமத்தை மூன்று முறை அல்லது ஒன்பது முறை அல்லது பதினோரு முறை இந்த மாதிரி ஒற்றைப்படையில் சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலையில் தொடங்குறப்போ எல்லாமே நல்லதாகவே நடக்கும். புரியுதுங்களா? ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு துணையாண்டு வருவாங்க. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக நினச்சிடாதீங்க. நமக்கு ஒரு அதீத நம்பிக்கை இருக்கும் இல்லையா? ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்பா மேலே எப்படி நம்பிக்கை வச்சிருக்கோம், ஒரு மலை மேலே இருந்து குதிக்க சொன்னால் கூட குதிச்சிரும், ஏன்னா கீழே வந்து அப்பா இருக்காரு அப்படின்னு. அந்த மாதிரி தான். ஓகேங்களா? உங்களுடைய கஷ்டம் இருக்கா, குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க பாருங்க. அதே மாதிரி தான் உங்கள் அப்பாவை எப்படி நீங்கள் நம்புறீங்களோ அதே மாதிரி குலதெய்வத்தை நம்புங்க, உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அவங்க நம்மளுடைய முன்னோர்கள். ஸோ தன்னுடைய சந்ததி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும்னு தான் நினைப்போம். அப்போ நம்மளே எடுத்துக்கோங்களேன், இந்த இறக்கும் தருவாயில் இருக்கிறப்போ நம்ம என்ன நினச்சிட்டு போகும்? ஸோ என் சந்ததி நல்லா இருக்கட்டும், வாப்பா சொத்துக்கள் எழுதிக்கோங்க, யாரும் சண்டை போடாதீங்க, நான் இல்லைனாலையும் பரவாயில்ல, நீங்கள் சண்டை போடாதீங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொத்துக்களை பிரித்து கொடுப்போம். ஏன் இப்போ இந்த ஜென்ரேஷனில் வாழ்ந்துட்டு போன நமக்கே இவ்வளோ வந்துட்டு ஆசபாசம் இருக்கே, நமக்கு முன்னோர்கள் முன்னோர்கள் எந்த அளவுக்கு நம்மளுடைய சந்ததி மேலே பாசம் வச்சிருப்பாங்க. இப்போ ஒன்றுமே இல்லை, நம்மளோட அப்பாக்களை எடுத்துக்கலாமே, அம்மாக்களை எடுத்துக்கலாம். நம்மளை வந்து கண்டித்து வளர்ப்பாங்க. அதுவே அவங்களுடைய பேரன் பேத்திகள்னு வர்றப்போ ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதோட பேரன் பேத்தியோட பேரன் பேத்தி அப்படின்னாக்கா அது இன்னும் அப்படியே ரொம்ப என்ன சொல்கிறது, ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ வந்துட்டு ப்ரீஷியஸாக பார்ப்பாங்க. நம்மளே கேட்போம், ஓ உங்கள் பேரன் பேத்தினா மட்டும் இவ்வளோ செல்லமா, எங்களெல்லாம் எப்படி அடிச்சிருப்பீங்க, எப்படி வளர்த்துருப்பீங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீங்களும் அவங்களும் ஒன்றா அப்படின்னு. இந்த விஷயம் உண்மைதானே. அதே போல தான் நம்மளுடைய குலதெய்வங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து அவங்களுடைய பேரம் பேத்திகளாக பார்க்கறதுனால நம்மளை வந்து கொஞ்சம் கூட கஷ்டப்பட விடவே மாட்டாங்க. ஆனால் அவங்கள நம்ம வழிபாடு செய்யாத காரணத்தினால தான் இவ்வளோ கஷ்டங்கள் வந்து நம்மளை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த நிலை மாறுனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு குலதெய்வமே தெரில மேடம், என்ன மேடம் பண்ணுறது அப்படின்னாக்கா தயவு செய்து கண்டுபிடித்து வழிபாடை மேற்கொள்ளுங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாட்டுக்கு செல்லுங்க. என்ன கேட்டீங்க அப்படின்னாக்கா வாரத்துக்கு ஒரு முறை போனாக்கா தப்பே கிடையாது. முக்கியமாக உங்கள் குலதெய்வ வழிபாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லா உண்டை வெல்லம் இருக்கு இல்லையா, அதை மண்டை வெல்லம்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வாங்கிட்டு போயிட்டு ஒவ்வொரு டைமும் நீங்கள் போகிறப்போ அங்கே நெய்வேத்தியம் செய்து கடவுளுக்கு வந்துட்டு படைப்பாங்க இல்லையா, அதுக்கு வந்து பூசாரிக்கிட்ட கொடுத்துருங்க. ஸோ இனிப்பான விஷயங்கள் வந்துட்டு அந்த கடவுளுக்கு நீங்கள் கொடுக்குறப்போ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்பான விஷயங்கள் உங்களை விட்டு விலகும். நிறைய பேசிக்கிட்டே போகலாம், தவறாக என்ன வேண்டாம். தப்பாக நினச்சிங்க அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தேவையான இடங்களில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க.
சரிங்க, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கிட்டு தொடர்ந்து நம்ம கூட வாங்க. இந்த நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வீடு கட்டி சேல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லை வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க, இன்டீரியர் ஒர்க்கு, இந்த மாதிரி ஒர்க் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். இதன் காரணமாக உங்களுடைய லாபம் இரட்டிப்பாகும், வியாபாரம் பெருகும், புதிய வாடிக்கையாளருடைய அறிமுகம் கிடைக்கும். உங்களுடைய கனிவான பேச்சுக்குனாலையும் உங்களுடைய கனிவான அணுகுமுறையினாலையும் உங்களுடைய வாடிக்கையாளர்கள் மனம் மகிழ்வார்கள். மேலும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்குது. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரியோர்களின் ஆலோசனைகளால் உங்கள் மனசில் இருந்த குழப்பங்கள் விலகும், ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். மேலும் புதுசாக வேலை நிமித்தமான முயற்சிகள் ஏதாவது இன்றைக்கி நாளில் ஈடுபடுறீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் நல்ல அனுகூலமான பலனை கொடுக்கும். அடுத்ததா அடுத்ததாக விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சமான உறவினர்கள், எல்லா உறவுக்காரங்களும் தப்பானவங்க கிடையாது இல்லை. நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாக்க நமக்காக கண்ணீர் சிந்தவும் நமக்காக வந்துட்டு கை கொடுக்கவும் ஒரு சில உறவுக்காரங்க இருக்க தான் செய்வாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இஷ்டமான ஒரு உற உறவுக்காரங்களுடைய வருகையினால் இந்த நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். அடுத்தா வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு விஷயம் நமக்கு வந்துட்டு சாதகமாக நடக்குது அப்படின்னாக்கா அலைச்சல்கள் வந்து நமக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா அதுக்கான பலன் இருக்கு இல்லையா. ஒன்றுமே இப்போ எக்ஸாம் பாஸ் பண்ணுறேன், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக ஆகிறேன் அப்படின்னாக்கா நான் கஷ்டப்பட்டு படிக்கிறேன் அப்படின்னாக்கா அது கஷ்டம்தான். ஆனால் அந்த வேலையை வாங்கிட்டு நான் கெத்தாக வெளியில் நடந்து போகிறப்போ நமக்கு எப்படி இருக்கும் ஒரு அமைப்பு? அந்த பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். இதை வந்து பொதுவாக நான் எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன், கஷ்டமாக இருக்குது மேடம், எவ்வளோதான் நான் மட்டும் கஷ்டப்படுறது, நிச்சயமாக வாழ்க்கை மாறும். அதில் மட்டும் மனசு விடாதீங்க. ஒருத்தரை நம்பி உங்கள் வாழ்க்கையை நடத்தாதீங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு சாதாரண படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன், பக்கத்தில் இருக்கிறவன் சொல்லி கொடுப்பான், நமக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு அவனை நம்பி போகிறது இந்த மாதிரி. ஏன்னா இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசி அன்பர்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு நல்ல கை கொடுக்கும். உங்களுக்கு விருப்பமான பாடங்களில் வந்துட்டு நீங்கள் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. டாக்டர் சீட்டு, இன்ஜினியரிங் சீட்டு, வெளிநாடு வெளியூர் போய் படிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு நல்லாவே இருக்குது. அதுவே அரசு பணிகளுக்கு தயாராகக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அரசு பணி உறுதி. ஆல்ரெடி அரசு பணிகளை இருக்கிறீங்க அப்படின்னாக்க நல்ல பெயர் புகழ் உங்களுக்கு வந்துட்டு உங்கள் வேலை பணிகளில் சிறக்கும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு பிடிச்சமான இடத்துல இடமாற்றம் கிடைக்கும்.
புரியுதுங்களா? இல்லை இதுக்கு மேலே வந்துட்டு எக்ஸாம்ஸ் எழுதி இன்னும் உயர் பதவிகளை அடையிறேன் அப்படின்னாலே நல்ல அமைப்பு இருக்குது. தாராளமாக முயற்சி பண்ணுங்க. புதுசாக நிலபலம் வாங்குற கூடிய ஒரு யோகமான அமைப்பும் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த பொருளாதார ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசி நம்மளுக்கு இந்த குரோதி வருடத்தில் உங்கள் கை வந்து ஓங்கும். இதில் வந்துட்டு வா தப்பே கிடையாது மேடம், நான் ரொம்ப கடனாலே இருக்கேன், நீங்கள் சொல்கிறதுலாம் எனக்கு பொருத்தமே இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாக்கா இன்னொரு இடத்துல உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டு கிடையாது, நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க. அந்த பணம் வராமல் தடைப்பட்டிருக்கு. அந்த பணம் வருவதற்கான ஒரு அமைப்பு இந்த நம்ம காலத்தில் நிச்சயமாக கணிஞ்சிருக்கு. வீடு தேடி கைக்கு பணம் வரும். பல விதங்களில் பணம் வருகைக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? மேலும் உறவினர்கள் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். இதனால் உங்களுடைய செலவுகள் குறித்த கவலை வேண்டாம். உங்களுடைய முயற்சிக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்க. ஒரே விஷயம் மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க, நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியும். ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க. குடும்பத்துக்காக உழைக்கிறேன் அப்படின்னு நிறைய உடம்புக்கு எடுத்து வச்சுருக்கீங்க. இது வந்து எல்லாரும் செய்கிறது தானே மேடம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இவங்க மட்டும் ஓவர் டியூட்டி, ஒன்றுமே இல்லை. சிம்ம ராசி அன்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாய்க்குட்டி கொடுத்துருங்களேன், இவங்களுக்கே சாப்பாடெல்லாம் அதுக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க. எங்கன்னா போயிட்டு வரட்டும் பாருங்களேன், எங்கே காணும் அப்படின்னு தேடுவாங்க. பேரம் பேத்தி பிள்ளைகளை அப்படி பார்த்துப்பாங்க. தாய் உள்ளம் இவங்களுக்கு, புரியுதுங்களா? ஒரு ஒரு பெற்ற தாய் வந்து எப்படி குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா பொத்தி பொத்தி வச்சுப்பாங்களோ அந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க இவங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் இவங்களுடைய பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கும். திடீர்னு தூக்கத்தில் முழிச்சானா கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் வந்துட்டு நல்லா இருக்காங்களா, தூங்கிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபேனு காற்று வருதா, இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சிம்ம ராசி அப்படின்னு உங்கள் குணம் அப்படிதான், அற்புதமான குணம். உங்களை வந்து என்ன சொல்கிறது, இவங்க இந்த சிம்ம ராசி அன்பர்கள் வந்து ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாவே போதும், அந்த குடும்பம் கண்டிப்பாக வந்து எதில் குறையாக இருந்தாலும் சரி பாசத்துக்கு மட்டும் குறைவே இல்லாத இருக்கும். அப்படியே ராஜா ராணி மாதிரி பார்த்துப்பாங்க பிள்ளைகளை. பொண்டாட்டியும் அப்படி தான் பார்த்துப்பாங்க, புருஷனையும் அப்படி தான் ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க. அப்பேற்பட்ட உயர்ந்த உள்ளம் கொண்டவங்க இவங்க. நண்பர்களாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கம் வீட்டாக இருந்தாலும் சரி, தைரியமாக உங்கள் வீட்டை வந்து நீங்கள் ஒரு வருஷம் கணக்கு கூட நீங்கள் வந்து விட்டுட்டு போகலாம், பார்த்துப்பாங்க. உங்களுடைய சொத்துக்களை அவங்களுடைய சொத்தை அப்படி அவ்வளோதான் பார்த்துப்பாங்க. அவங்களுடைய சொத்தை விட்டாலும் சரி, அப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு அன்பர்கள்னாக்கா சிம்ம ராசி அன்பர்கள் தான். இவங்களை பற்றி பேசினா மட்டும் என்ன மேடம், நீங்கள் என்ன சிம்ம ராசிக்காரங்களா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக கிடையாது. நான் சிம்ம ராசி சேர்ந்தவ இல்லை. புரியுதுங்களா?
அடுத்ததான் உங்களுடைய பிள்ளைகளால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்களின் ஆலோசனை வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான வழிபாடு செய்வதும் நன்மையை தருங்க. கொஞ்சம் இன்னும் கிளியராக பார்க்கணுன்னாக்கா தொட்ட காரியங்கள் எல்லாமே எதிர்ப்புகள் இன்றி ஏற்றத்தை காண்பீர்கள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் திட்டங்கள் தீட்டி வெற்றி அடைவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வரவும் பெறுவீர்கள். நண்பர்கள் வந்து தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. புதிய முதலீடுகள் இந்த நாளில் செய்யலாம். உங்களுடைய தாயார் வகை சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அமோகமான நாள், உற்சாகமான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மகிழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே நீங்கள் சொல்லக்கூடிய உங்களுக்கு ஆனந்த கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாலையும் இந்த நாளில் ஒரு குறையும் இல்லை. அற்புதமான ஒரு அமைப்பில் இந்த நாளில் உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கும். புரியுதுங்களா? மற்ற கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்காக இருந்தாக்கா நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அரசியல் துறையில் இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பேச்சுக்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். இதுவே மருத்துவத்துறையில் இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பணியின் காரணமாக உங்களுக்கு பாராட்டுகள் சேரும். இப்படி எல்லா விதத்திலையும் சகல நன்மைகளையும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த வெள்ளிக்கிழமை சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு இந்த நாளை தொடங்குங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. இந்த நாளில் பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்ததான் மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னமும் சிறப்பாக சொல்லணும்னாக்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. ஒரே வரியில சொல்லணும்னாக்க நீண்ட நாட்களாக நீங்கள் சந்திக்க நினைச்ச ஒருத்தரை வந்து இந்த நாளில் சந்திச்சு மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு வியாபாரத்தின் நுணுக்கம் அறிந்து அதற்கேற்ப செயல்படுவீங்க, லாபம் பெறுவீர்கள். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். இதை தாண்டி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தாய்மாமன் வழியில சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரே வரியில சொல்லனாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு மாற்றம் தரக்கூடிய ஒரு அமைப்பா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே வரியில சொல்லனாக்கா ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த நாள் இருக்குங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை வழியாலேயும் ஆதாயம் உண்டு. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. நீண்ட நாளாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முயற்சிக்கு இந்த நாளில் வெற்றி கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரவு நிறைந்த நாளாகவும் மகிழ்ச்சி நிலைக்கும் நாளாகவும் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அற்புதமான நாள் சிம்ம ராசி அன்பர்களே.
சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே அதற்கு ஒரு நாள். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே அதுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, நேரம் கணிஞ்சிருக்கு, ஊரும் தெளிஞ்சிருக்கு, உண்மை புரிஞ்சிருக்கு, சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே அப்படின்னு பாடுற அளவுக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும், நிறைய வெற்றிகள் குவியும். போதுங்களா? சிங்கம் மாதிரி ஏஞ்சி நடக்க போறீங்க. கவலையை விடுங்க. இத்தனை நாட்களாக ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பில் கூட இருந்திருக்கலாம், புரியுதுங்களா? அதாவது தலை குனிஞ்சு போகிற மாதிரியும் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியும் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரும் காலம் அப்படி இல்லை. வீர நடைக்கு சொந்தக்காரங்களான உங்களுடைய பழைய நடை அப்படி தலை நிமிர்ந்து வர போறீங்க. எல்லாம் உங்கள் வசம். பிரபஞ்சமே உங்களுக்கு அடிபணியக்கூடிய காலம் பிறந்திருக்க. கவலையை விடுங்க. இது இந்த நாளுடைய பலன் மட்டும் இல்லைங்க, இந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அதையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.